ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது Aatma Gyan சேனலில் பல்வேறு வகையான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக தொடர்ந்து வருகின்றன. உங்களின் பேராதரவை எங்களுக்கு தரும் விதத்தில் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் என உங்களினுடைய தேர்வுகளை செய்யும் பொழுதுதான் நாம் இன்னும் அதிக வளர்ச்சியை அடைகிறோம். உங்களின் மேலான ஆதரவுடன் இன்றைய தகவல் உங்களுக்காக. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி வட்டம் தஞ்சபுரத்தில் உள்ள குட்டம் பகுதியினுடைய சந்தனமாரியம்மன் திருக்கோவில் கொடை விழா கடந்த இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெகு சிறப்புடன் நடைபெற்றது. முதல் நாள் தீர்த்தம் எடுத்து வருதல், கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கால் நாட்டுதல், உச்சிகால பூஜை, மஞ்சள் நீராடுதல், கும்பம் வீதி உலா வருதல், அலங்கார தீபாராதனை, மறுநாள் உணவு எடுத்தல் மற்றும் பிரசாதம் வழங்குதல் என வெகு சிறப்புடன் மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் அருள் பெற்று சென்றனர்.